1000 பாண்டியர்கள் வருவார்கள் போவார்கள், 1000 சோழர்கள் வருவார்கள் போவார்கள், 1000 சேரர்களும் வருவார்கள் போவார்கள். ஆனால் பாண்டிய அரசும் சோழ அரசும் சேர அரசும் இத்தனை லட்சம் ஆண்டுகளாக எப்படி இந்த மண்ணிலே நிலைத்து நின்றிருந்தது? உலகத்தில் வேறு எங்கும் எப்படியான அரசமைப்பு இல்லை. இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாம் மறுபடியும் இந்த மண்ணிலே கோல வச்சுவோம். இந்த உலகம் முழுவதும் நாம் ஆளுவோம்.
தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் அவர்களின் உற்ற தோழர் தமிழர் நடுவ அமைப்பாளர் திரு செல்லப்பாண்டியர் அவர்களை புகழுரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எப்படி ஈர்க்கப்பட்டு அந்த சூரியனை மையமாக கொண்டு சுழன்று கொண்டிருக்கிறதோ அதுபோல நமது தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் அவர்களுடைய அந்த ஒற்றை ஈர்ப்பு விசையிலே நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறோம். ஏன் ஒளியூட்டினார்? அவருடைய பிறந்த நாளை நம்ம என்ன ஆகிறோம், தமிழர் தேசிய எழுச்சி நாளாக இருந்தோம். அவருடைய பிறப்பு இந்த இனத்தினுடைய ஒரு எழுச்சிக்கு வித்திட்டது. அவருடைய மறைவு இந்த இனத்திற்கு ஒளியை பாய்ச்சி சென்றது. கீசே துரை அவர்கள் நம்ம பாண்டியரை பற்றிய நூலிலே மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். ஒரு இனமானது மிகப்பெரிய சிக்கலை சந்தித்து ஒரு எதிரிகளிடம் மிகப்பெரிய அளவிலே ஒரு தாக்குதலை எதிர்கொண்டு திக்கு திசையற்றி ஒரு பெரும் காட்டினுள்ளே சென்று விட்டது. இருள் சூழ்ந்து எங்கு பார்த்தாலும் வழியே தெரியாமல் திக்கு திணறி அந்த இனம் வந்து பல இன்னல்களையும் துன்பங்களையும் பல நூற்றாண்டுகளாக சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த இனத்திற்கான ஒரு ஒளியை பாய்ச்ச வேண்டும். அந்த இனத்தை அந்த இலையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று ஒரு இளைஞர் சிந்திக்கிறார். அவர் சிந்திக்கும் பொழுது அவர் சொல்கிறார், இந்த திசையிலே நாம் செல்வோம், இந்த திசையிலே நாம் சென்றால் அங்கு மிகப்பெரிய ஒளி இருக்கிறது, சூரியன் இந்த திக்கம் தான் இருக்கிறான், அதை நாம் இந்த காட்டை கடந்து அந்த பக்கம் சென்றால் தான் நமக்கு தெரியும். வாருங்கள், எனக்கு தெரியும், நான் உங்களை அழைத்துச் செல்கிறேன். நாம் இந்த இருளை இந்த காட்டை கடந்து விட்டால் அங்கு மிகப்பெரிய வைர வைடூரியங்களும் பொக்கிஷங்களும் இருக்கிறது, வாருங்கள் என்று அழைத்தார். இங்கு யாருக்கும் அது புரியவே இல்லை. அது யாருக்குமே புரியல. என்னடா யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை வந்து ஏதோ ஒரு பைத்தியக்கார மாதிரி சொல்றான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பார்த்தான். புரிந்த எதிரிகள் என்ன நினைச்சாங்கன்னா, ஐயோ இவன் அங்கிருந்து இவனை கொண்டு போயிடுவானோன்னு அவன் ஒரு திக்கம் பதறிக்கிட்டு இருக்கான். கடைசியா வேற வழியில இந்த இனத்துக்கு புரியவே இல்லை. கடைசி வரைக்கும் கூட இருந்தவங்களுக்கே புரியல.
சரிடா என்னடா பண்றது அப்படின்னு தான் அவருடைய தன்னுடைய நெஞ்சை கிழித்து ஒரு ஒளியை பாய்ச்சுகிறார். அது அவருடைய மரணம். அந்த ஒளியிலே அந்த காட்டினுடைய இருள் அகல்கிறது. அந்த காட்டிற்கும் அந்த இருளுக்கும் அப்பால் இருக்கிற அந்த ஒரு சொர்க்கலோகம் இந்த இனத்திற்கு தெரிகிறது. அதுதான் தமிழர் தேசிய அரசியல். தன் உயிரை மாய்த்து தன் நெஞ்சை பிளந்து இந்த இனத்திற்கு ஒளி கொடுத்த, தமிழர் தேசிய ஒளி கொடுத்த அந்த காரணத்திற்காகத்தான் அவரை ஒளியூட்டி என்று அழைத்து இந்த அவர் மறைந்த இந்த நாளை ஒளியூட்டி, தமிழர் தேசிய ஒளியூட்டி நாள் என்று நாம் இதை வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது இங்க வந்து இந்த வரலாற்றை பார்க்கும் பொழுது இந்த வரலாற்றில் மிகப்பெரிய பொய் கட்டமைப்புகள் ஒண்ணு. அதை பத்தி இன்னும் யாருமே பேச கிடையாது, யாருமே பேச கிடையாது, எந்த அறிஞர்களும் பேச கிடையாது. மன்னராட்சி என்ற ஒன்று. மன்னராட்சினா யாரோட மன்னராட்சி? சேர சோழ பாண்டியர்களுடைய ஆட்சி. சேர சோழ பாண்டியர்கள் யாரு? அதான் 1008 வரலாறு பேசியாச்சு. அப்போ அந்த மன்னராட்சி என்று சொன்னால் தலைவன் இருப்பான், அதாவது வந்து அப்பா, மகன், பேரன், அப்படிதான் வந்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஆண்டுகிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் இவங்க நம்ப வச்சிருக்கிறானுங்க. சரி, இப்ப வந்து கருணாநிதி ஆட்சி செய்தார், ஸ்டாலின், அதுக்கடுத்து இன்பநிதி, உதயநிதி, அதுக்கடுத்து இன்பநிதிக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த வரலாறு ஒரு 100 வருஷம் கழிச்சு படிங்க. இது மன்னராட்சின்னு சொல்றீங்களா மக்களாட்சின்னு சொல்றீங்களா? உங்களுக்கு வரலாறு தெரியல. 100 வருஷம் கழிச்சு இந்த வரலாறு தெரியல யாருக்கும். ஆனா இப்படி வந்து அப்ப மகன் பேரன் கொள்ளு பேரன் ஆண்டாங்கன்றதை நீங்க பார்க்கும் பொழுது எப்படி யோசிப்பீங்க? இது மக்களாட்சின்னு யோசிப்பீங்களா மன்னராட்சின்னு யோசிப்பீங்களா? ஆனா இது மக்களாட்சி தானே. அதே மாதிரியான பார்வைதான் நம்மளுடைய சேர சோழ பாண்டியர்களுடைய அந்த அரசாட்சி முறை. இங்க மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் வரலாற்றிலே வரைக்கப்பட்டிருக்கிறது. அது எதிரியா மறுத்தால் பரவாயில்ல, நம்மளுடைய மக்களுக்கே அது தெரியல. மன்னராட்சி என்பது மக்களாட்சி, இன்றைக்கு இருக்கிற மக்களாட்சியை விட மிகச்சிறந்த முறையிலே மக்களாட்சி அது. அதுதான் ஊர்க்குடும்ப முறை. உத்திரமேரூர் கல்வெட்டுல இந்த ஊர்க்குடும்பை பத்தி மிக தெளிவாக பேசியிருக்கிறாங்க. அந்த ஊர்க்குடும்பு அப்படின்னா என்ன? ஒரு ஊர், ஒரு 10 ஊர் இருக்கு, ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊர்ல வந்து நம்ம ஊர் குடும்பம்னு ஒருத்தரை தேர்ந்தெடுப்போம். அவருக்கு காலாடின்னு ஒரு சிஸ்டம் இருக்கும், அதுக்கு வாரியம்னு ஒரு சிஸ்டம் இருக்கும், மலை குடும்பங்கள் இருப்பாங்க, பூசாரிகள் இருப்பாங்க. இப்படி ஒரு சிஸ்டம், ஃபுல் சிஸ்டம், ஒரு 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 கவர்மெண்ட் இருக்கும் ஒவ்வொரு வில்லேஜ்லயும். அப்படி ஒரு 100 கிராமம் சேர்ந்தா என்னது? அதுதான் வீரவள நாட்டாரு, அதுதான் கொற்கை குறவள நாட்டாரு, அதுதான் சிவந்தி சிவந்தி வளநாட்டாரு, அதுதான் சிக்கை வளநாட்டார், செலுவ வளநாட்டார். இப்படி இந்த நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த நாடுகள் எல்லாமே அப்படி உருவானதுதான். அப்போ இந்த கிராமங்களில இருந்து இந்த நம்ம ஊர்க்குழவனை எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? எல்லா மக்களும் ஒருங்கிணைந்து தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப அந்த ஊர்க்குடும்பனை இன்னைக்கும் கூட நீங்க போய் ஊர் நாட்டை ஏத்தி பேசினா ஊர்ல எல்லாரும் வருவான், என்னடா நீ நாட்டாமையை மதிக்காம பேசுறது. அப்போ இந்த ஒரு 100 கிராமத்தினுடைய நாட்டாமைகள் சேர்ந்து ஒரு அரசரை, ஒரு வளநாட்டு தலைவரை, அவர்தான் அரசர், உண்மையான அரசர், அவர்தான் மன்னர், அவரை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த மன்னர்கள் எல்லாருமே சேர்ந்துதான் வேந்தனை தேர்ந்தெடுப்பார்கள். இது பியூர் மக்களாட்சி. இதை எந்த அறிஞரும் இது வரைக்கும் பேச கிடையாது, யாரும் சொல்ல கிடையாது. ஏன்னா அதை சொல்றதுனால எல்லாருக்கும் அது அந்த அந்த பயம் இருக்கு, அந்த அதிகார பறி போயிடுமோன்ற பயம் இருக்கு, நம்மளால அதிகாரம் செலுத்த முடியாம போயிடுமோ, வரலாற்று நமக்கான இடம் இல்லாம போயிடுமோ அப்படின்ற பயம் இருக்கு. அதை செய்தவர்களான இந்த மக்களானவர்கள் அதை பத்தின எந்த சிந்தனையுமே இல்லை. அவன் என்ன எழுதி வச்சிருக்கான வரலாறு அதை அப்படியே இன்ன வரைக்கும் நம்பிட்டு இருக்கோம். அப்ப இதுதான் பியூரான மக்களாட்சி. இந்த மக்களாட்சி இப்போ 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 வந்து நம்ம அந்த காலத்துல இங்க எடுத்து பாருங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் திருநெல்வேலி பக்கம், இன்னொரு தலைவர் இருக்கிறாரு இந்த பக்கம் ராமநாதபுரம் பக்கம். அப்போ இந்த ரெண்டு தலைவர்களுக்கும் வந்து அந்த இப்ப இன்னைக்கு சட்டம் இல்ல, ஒரு ஆட்சி முறையில எதுவுமே இல்லை. எடுத்தவனெல்லாம் தடியத்தவனெல்லாம் தண்டாக்காரங்கிற மாதிரி எல்லாரும் போர் புரிந்து யாரை யார் இருக்கிறார்களோ அவர்கள் நாட்டை பற்றிக் கொள்வார்கள் அப்படின்னு ஒரு சிஸ்டம். அப்படித்தானே இங்க சொல்றாங்க. அப்படின்னா இன்னைக்கு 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 யாராவது ஒருத்தர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு நாட்டாமத்தனம் பண்றது அப்படின்ற விஷயம் ஒண்ணு பலர்கள் மத்தியில இருக்கா இல்லையா? யார் நீ என்ன என்ன சொல்றது, நான் எப்படி நீ சொல்ற கேக்குது? இன்னைக்கே அப்படின்னா அன்னைக்கு அவன் அத்தனை கலைகளிலும், ஆயக்கலைகள் 64 முதற்கொண்டு போர்க்கலைகள் அத்தனை கலைகளிலும் அவன் மிகப்பெரிய அளவில் இருக்கும் பொழுது அவன் எப்படி வந்து ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து ஒரு குடும்பத்துக்கு மட்டுமே விட்டு கொடுத்து இவங்க எல்லாமே அவனுக்கு அடிமையா இருந்து ஒரு அரசாட்சி நடத்த முடியும்? இல்லை. ஒரு ஊர் குடும்பம் தேர்ந்தெடுக்கிறதுனா அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் தான் தேர்ந்தெடுப்பான். அதனாலதான் அந்த அந்த ஊர் குடும்பம் அங்க இருக்க எல்லாருமே வந்து மரியாதை தர்றான், அந்த கட்டளையை ஏற்கிறான். அது போலத்தான் இந்த இவர்கள் எல்லாம் சேர்ந்தெடுத்ததுனால தான் அவன் வேந்தன், அவன் பாண்டியன், அவன் சோழன், அவன் சேரன். இந்த சிஸ்டம் தான் இந்த மனித இனத்திலே முதலிலே தோன்றிய அரசாட்சி முறை. அப்ப இந்த கம்யூனிசவாதிகள் பேசுகிற குடும்பம், சொத்து, அரசுடைமை என்கிற அந்த அடிப்படை தத்துவத்திலே முதல் முதலாக குடும்பம் என்ற அமைப்பை உருவாக்கியதால் இவன் குடும்பன்.
இதை எவ்வளவு பேர் பேசுறான்? இன்னைக்கு இந்த அரசமைப்பு சட்டத்துக்கே வந்து இந்த அரசியல் கட்டமைப்புக்கே வந்து அடித்தளமே அந்த குடும்ப அமைப்பு முறை தான். அந்த குடும்ப அமைப்பு முறை இருந்ததால் தான் இவர்களால் மிகப்பெரிய அரசு இத்தனை ஆண்டு காலம் இந்த அரச கட்டமைப்பு, அந்த பாண்டியனோ சோழனோ சேரனோ அந்த அரசியல் கட்டமைப்பானது எல்லோருக்கும் பொதுவானது, அது என்றும் நிலைத்திருக்கக்கூடியது. 1000 பாண்டியர்கள் வருவார்கள் போவார்கள், 1000 சோழர்கள் வருவார்கள் போவார்கள், 1000 சேரர்களும் வருவார்கள் போவார்கள். ஆனால் பாண்டிய அரசும் சோழ அரசும் சேர அரசும் இத்தனை லட்சம் ஆண்டுகளாக எப்படி இந்த மண்ணிலே நிலைத்து நின்றிருந்தது? உலகத்தில் வேறு எங்கும் எப்படியான அரசமைப்பு இல்லை. ஏன்னா உலகத்துல முக்கால்வாசி இவன் தான் பங்கு போட்டு வச்சிருக்கான், இவன் தான் பங்கு போட்டு வச்சிருக்கான். இந்த பக்கம் ஏன் தெற்காசிய முடிய அவங்க வந்து படையெடுத்த இப்ப ரொம்ப ரீசன்ட் 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் என்ன பண்ணான்? இங்க முடிய தெற்காசிய முடிய அவங்க போய் படையெடுத்து போய் அடிச்சுட்டு வரலையா? எப்படி சாதாரணமா இதெல்லாம் நடக்க முடியுமா? சும்மா நீங்க மட்டும் ஒரு கூட சேர்த்துட்டு நீங்க ஒரு 10 பேர் சேர்ந்து போர் போயிட முடியுமா? அப்ப இந்த பக்கம் இருக்க இன்னும் 10 பேர் சேர்த்து இவன் போயிடுவாங்க போருக்கு, அதிகார பதில் சொல்றது. அப்படின்னா நாட்டுல ஒரு அரசாட்சி நடந்திருக்காது, எல்லாரும் வெட்டிக்கிட்டு கொடுத்துட்டு செத்துருப்பான். அப்போ இந்த கட்டமைப்பு எவ்வளவு, இந்த அரசியல் நம்ம கிட்ட இருந்த எவ்வளவு பெரிய அரசியல் கட்டமைப்பு நம்ம கண்ணுக்கு தெரியாம ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் புரிந்து கொண்டு அந்த அப்படியான ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதற்கு தான் இப்ப பொன்ராஜ் கண்ணாடி சொன்ன அந்த ஒரு சிஸ்டம், அந்த செனட். இங்கு தலைவர் என்று யாரும் கிடையாது, ஆனா தலைவர் என்று ஒருத்தர் வருவார், அதை செனட் கமிட்டியின் மூலமாக. எப்படி பாண்டிய அரசான ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அது பல லட்சம் வருடங்களாக அந்த கட்டமைப்பில் பாண்டியர்கள் மாறிக்கொண்டே வருவார்கள். இந்த தடவை வந்து திருநெல்வேலியிலிருந்து ஒருத்தர் பாண்டியனா வந்து ஒரு சிற்றரசுல இருந்து தேர்ந்தெடுத்தாங்கன்னா அடுத்த முறை வந்து அந்த வாக்கெடுப்புல சாத்தூர் பக்கத்துல இருந்து ஒரு பாண்டியன் வருவான். இன்னொரு முறை பாண்டியனா வரும்போது அவன் எங்க வருவான்? ராமநாதபுரத்துல இருக்க ஒருத்தன் ஜெயிப்பான். ஓட்டு தானே, வடநாட்டு அரசர்களை யாரை ஓட்டு போறாங்களோ. இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குப்பை படம் தான் இது, பொன்னியின் செல்வன். ஆனா அந்த கான்செப்ட், ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் அதை கரெக்டா வச்சிருப்பான். அங்க உள்ள அரசர்கள்லாம் ஒன்று சேர்ந்து யாரை வந்து அடுத்த சோழனா பட்டம் சூட்டுறதுன்னு அங்க டிஸ்கஸ் பண்ணுவான் தெரியுமா? இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த கான்செப்ட். எந்த கான்செப்ட் அது தெரியுதுல அந்த கான்செப்ட். அதை ஏன் வெளியில எவனுமே பேசல? ராஜராஜனுக்கு அடுத்து அவங்க அப்பாவுக்கு அடுத்து ராஜராஜன் வந்தா மகன் தான் வந்து அதை வாரிசுக்கு வரணும்ன்றது வந்து பரம்பரை பரம்பரையா ஒரு குடும்பத்துக்கு எழுதி கொடுத்த பட்டயம் இல்ல, அதை மக்கள் தேர்ந்தெடுத்த அரசு. மக்கள் தான் வந்து ஊர்க்குறவனை தேர்ந்தெடுக்கிறான், ஊர்க்குறவங்களை சேர்ந்த நாட்டு அரசர்கள் வடநாட்டு குடும்பங்களை தேர்ந்தெடுக்கிறான். அவர்கள் சேர்ந்துதான் வேந்தனை தேர்ந்தெடுக்கிறார்கள்.
இந்த கட்டமைப்பை நாம் உருவாக்குவதற்காகத்தான் இத்தனை பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த கட்டமைப்பை மட்டும் நாம் உருவாக்கி விட்டாலும் வச்சுக்கோங்க, இன்னும் ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு நாம் மறுபடியும் இந்த மண்ணிலே கோல வச்சுவோம். இந்த உலகம் முழுவதும் நாம் ஆளுவோம். அது அரசியல், பொருளாதாரம், கல்வி அத்தனை வகையில நாம வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மறுபடியும் நம்மளை மீள்கட்டமைப்பு செய்து இன்னும் இந்த உலகத்துக்கே வந்து மறுபடியும் இந்த உலகை ஒரு மறுமலர்ச்சி அடைய செய்வோம். அப்படிப்பட்ட மிகச் சிறந்த ஒரு கட்டமைப்பை நோக்கித்தான் நாம் தமிழரிடமும் நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த கட்டமைப்பை புரிந்து கொண்டு இதை சும்மா நான் தான் தலைவன் லெட்டர் போட்டு வச்சுட்டு ஊருக்கு 4 பேர் தெரியலாம், என்ன பிரயோஜனம்? இதுக்கான மாற்று என்ன? இந்த சமூக முன்னேற்றம் என்ன? இந்த பொருளாதார முன்னேற்றம் என்ன? அரசியல் முன்னேற்றம் என்ன? இதை பற்றின எந்த ஒரு விழிப்புணர்வுமே இல்லாம ரெண்டு கொலை பண்ணினா தலைவன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி இவன் ப்ரொஜெக்ட் பண்றான் வெளியில. அப்படி இருந்தா எப்படி இப்படியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இந்த இனமானது அடுத்த நிலைக்கு செல்ல முடியும்? முடியாது இல்லையா? அப்போ தமிழர் நடுவம் என்கிற இந்த அமைப்பானது பாண்டியர்களுக்கான கட்டமைப்பை போல, சோழர்களின் கட்டமைப்பை போல, சேரர்களின் கட்டமைப்பை போல ஒரு அடிப்படை கோர் ஒரு சிஸ்டமத்தை உருவாக்கணும். அதுல வந்து இன்னைக்கு இருக்கிறவங்க, இன்னைக்கு நாங்க இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து வர தலைமுறை வந்து அதுக்கு கையளிக்கணும், அதுக்கு அடுத்த தலைமுறை அதுக்கு அடுத்து இருக்கவங்க கையளிக்க வேண்டும். இது அத்தனையும் சோசலிசமாக நடக்க வேண்டும், ஜனநாயக முறைப்படி நடக்க வேண்டும், நம்முடைய வேந்தர்களுடைய ஆட்சி போல இது நடக்க வேண்டும். அப்படி நடந்தால்தான் இந்த மண்ணிலே வந்து இந்த கலவரம், இந்த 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 மாதிரியான கொடுமைகள், இந்த மாதிரியான அட்ராசிட்டிஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து மக்களாலேயே தீர்மானிக்கப்பட்டு விடும், மக்களாலேயே வந்து ஒடுக்கப்பட்டு விடும். அதை தாண்டி மேலேயே வராது. ஏன்னா இவனுடைய சிஸ்டம் தானே, கீழே இருந்து மேல வரைக்கும் இவன் இந்த சிஸ்டத்தை இவன் தானே உருவாக்குறான். எல்லா மக்கள் ஓட்டு போட்ட அத்தனை மக்களுக்குமே அந்த உரிமை இருக்கிறது. இது அப்படியே காப்பி பண்ணி தான் நவீன நம்மளுடைய இந்த சிஸ்டம் அரசு அமைப்பு சிஸ்டத்தை காப்பி அடிச்சு தான் இன்னைக்கு இவன் ஜனநாயகம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கிறான் இல்லையா, அதை இவங்க பண்ணியிருக்கான். அது எல்லாத்தையுமே முதல்ல தமிழ்ல இருந்தா எடுக்கிறான் பிரிட்டிஷ்காரன். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றான், இதுதான் புதுசா நாங்க கண்டுபிடிச்சோம், நீ கண்டுபிடிக்கல, இது எங்கள்கிட்ட இருந்த சிஸ்டம். நாம யாருக்கெல்லாம் ஓட்டு உரிமை கொடுத்திருந்தோம்? நிலம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு உரிமை. இதுதானே கல்வெட்டுல இருக்க செய்தி. புறவல முறை என்ன சொல்லுது? யாரெல்லாம் ஊர்க்குடும்பனுக்கு நிக்கலாம்? ஊர்க்குடும்பனுக்கே இந்த நிலைமைனா வேந்தனுக்கு எந்த நிலைமை? வேந்தன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? அப்போ இந்த சிஸ்டம், அப்ப யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தை வந்து மிக சிறப்பா நாம வச்சிருக்கோம். அதை இவங்க கொண்டு வந்துட்டு இந்த இதை தேர்ந்தெடுக்க இந்த இதில் போட்டியிட வேண்டியவர்கள் எல்லாம் வந்து ஊழல்ல இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து வந்து ஊழல் செய்த யாரோ செய்திருந்தா அவனுடைய சொந்த பந்தம் அங்காளி பங்காளி யாரு எவனாவது ஒருத்தர் ஊழல் செஞ்சா கூட அந்த கூட்டத்தை சேர்ந்த எவனுமே வந்து ஊர்க்குடும்பனுக்கோ அரசனுக்கோ வேந்தனுக்கோ போக முடியாது, போட்டியிடவே முடியாது. அப்படியான ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் அது அப்படி இருந்துச்சு. அப்ப யாரெல்லாம் ஓட்டு போடலாம்னா அந்த நிலங்கள் உள்ளவன் தான் ஓட்டு போடணும். அப்ப நிலங்கள் உள்ளவன் தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னா ஏன் அப்படின்னா அவனுக்கு தான் பொறுப்பு இருக்கும், தன் நிலத்தை காக்க வேண்டிய ஒரு இது, ஒரு உள்ளார்ந்த ஒரு பிடிப்பு இருக்குன்றதுனாலதான் அந்த சிஸ்டத்தை வச்சாங்க. அதைத்தான் வந்து சுதந்திர இந்தியாவுல வந்து முதல்ல வந்து ஏதாவது சொத்து இருந்தவனுக்கு தான் உரிமை, ஓட்டுரிமைன்னு கொண்டு வந்தான். அதுல மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன தெரியுமா? அந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பள்ளர்கள் பெருவாரியான உறுப்பினர்களாக அந்த மாகாணத்தினுடைய உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு அவ்வளவு பெரிய அத்தனை மாகாண உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அதுக்கு பின்னால் ஏன் தேர்ந்தெடுக்கப்படவில்லை? அப்போ போது விழிச்சுக்கிட்டான் இந்த இந்திய அரசாங்கம், பிரிட்டிஷார் எல்லாரும் விழிச்சுக்கிட்டான். என்னன்னு பார்த்தா இங்க நிலம் வச்சிருக்க பள்ளர்களுக்கு தான் அதிக சொத்துரிமை இருக்கு. மற்ற சமூகங்கள் எல்லாம் சேவை சார்ந்த சமூகங்கள், சேவை செய்வார்கள், அதாவது முடி திருத்துவார்கள், பானை செய்து கொடுப்பார்கள், இந்த தச்சு பொருட்கள் செய்து கொடுப்பார்கள். இப்படி இந்த தொழிற்குடிகள் தான் மற்ற எல்லாருமே. இவர்களுக்கு ப்ராப்பர்ட்டி அதிகமா இருக்கிறது. அப்போ ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே சமூகம் இந்த பள்ளர் சமூகம். அதனால் இவர்கள் சார்ந்த மாகாண உறுப்பினர்கள் அதிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இதை கண்டுபிடிச்ச உடனே அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். அதிர்ச்சி அடைந்த பிறகு அந்த சிஸ்டத்தை மாத்திட்டு எல்லோருக்கும் ஓட்டுரிமைன்னு கொடுத்தான். இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, ஏன் இவ்வளவு சீரழிஞ்சு போச்சுன்னா அதுக்கு இது ஒரு காரணம். பொறுப்பற்றவர்களுக்கெல்லாம் பொறுப்பானவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்தார்கள். இன்னைக்கு ஜனநாயகம் சொல்றோம், எல்லாருமே அதை மறுக்க முடியாது, எல்லோருக்கும் கொடுத்துதான் ஆகணும், அதுலயும் பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் அந்த மக்களை பண்படுத்துவதற்கு, அந்த மக்களை சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்புக்கான ஒரு சிஸ்டத்தையோ ஒரு அறிவார்ந்த ஒரு இயக்கத்தையோ இவர்கள் ஒரு கருத்தியலையோ இவர்கள் கட்டமைத்தார்களா என்றால் இல்லை. ஏன்னா அப்படி கட்டமைச்சுட்டா நல்லவன் மட்டும் தான் வர முடியும். அப்போ இவர்கள் எல்லாம் இவர்களை ஊழலுக்கு பழக்கினார்கள். முதல் ஊழலுக்கு பழக்கிறார்கள், இலவசங்களுக்கு பழக்குகிறார்கள். இப்படியெல்லாம் பழக்கி தான் இந்த சிஸ்டத்தை இவ்வளவு தூரத்துக்கு கரப்ட் பண்ணி வச்சிருக்கான். ஆனா இது மிக பியூரா எவ்வளவு அருமையான நம்மளுடைய திட்டத்தை இவர்கள் வந்து முகமாற்றி சிதைத்து வச்சிருக்கிறார்கள். அப்ப இது இப்படி இருக்கட்டும். முடிந்த அளவுக்கு நாம் நம்முடைய சிஸ்டத்தை சரி செய்து கொண்டு வரும்போது வரும் பட்சத்தில் இந்த ஒட்டுமொத்த அதிகார மையத்தையும் நாம் நம்மளால் கைப்பற்றி இந்த பூமியவே மிகப்பெரிய ஒரு பூஞ்சோலையாக, ஒரு அமைதியான நிலமாக நம்மால் மாற்ற முடியும். அதை நோக்கி தான் செல்வா பாண்டியனும் அவர்களும் இதை வந்து மிக தொலைநோக்கு பார்வையை பார்த்தார். அவர் வந்து தமிழ்நாட்டு அரசியலை இல்லை இந்திய அப்படிலாம் பார்க்கல. நான் என்னுடைய அதிகாரம் மறுபடியும் எனக்கு திரும்ப கிடைக்க வேண்டும். எந்த அதிகாரம்? இந்த உலகையே நான் ஆண்ட அதிகாரம் மறுபடியும் எனக்கு திருப்பி கிடைக்க வேண்டும். அதுதான் அவருடைய அல்டிமேட் கோல். அவர் ஃபர்ஸ்ட் கீழே இங்கிருந்து ஆரம்பிக்கலாம், பஞ்சாயத்துல இருந்து ஆரம்பிப்பாரு, அது வேற. ஆனா அல்டிமேட் கோல் அதையும் அவர் சொன்னாரு. இன்னும் ஒரு 200-300 வருஷம் கழிச்சு ஒரு யுத்தம் நடக்கும். அந்த யுத்தம் யாருக்கு யாருக்கும்னா தமிழர்களுக்கும் சீனர்களுக்குமானதா இருக்கும். அந்த யுத்தத்திலே தமிழர்கள் ஜெயிப்பார்கள். அப்பொழுது நான் வானத்திலே விண்மீனாக இருந்து இதை பார்த்து ரசிப்பேன் அப்படின்னு சொன்னார்.
அவருடைய அந்த கனவை நாம் மெய்ப்பிக்கும் அணியிலே நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும் என்று தமிழக இளைஞர்களுக்கு அழைப்பு விடுக்கிறது தமிழர் நடுவம். நம் இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அரசியலை புரிந்து கொண்டு, அரசியல் என்றால் என்ன, அதிகாரம் என்றால் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தலைவன் என்றால் என்ன, தலைவனுக்கான பண்பு என்ன, அவன் எப்படி மக்களை வழிநடத்த வேண்டும், மக்கள் எப்படி தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அனைத்து கருத்தியல் சார்ந்த விஷயங்களையும் நாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்த்து தெளிவுள்ள இளைஞர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் இன்னைக்கு 100 பேருக்கு தான் கணக்கு, ஆனா 170 பேர் வந்திருக்காங்க. இந்த அழைப்பு நம்ம வெளியில யாருக்கும் கொடுக்கல. இந்த கூட்டம் இங்க நடக்குதுன்னு சொல்லி யாருக்கும் நம்ம அறிவிக்கல, சமூக ஊடகத்தை கொடுக்கல. நாம எதிர்பார்த்த விட அதிகப்படியான நபர்கள் வந்திருக்கிறார். எங்களுடைய கணக்கு என்னன்னா, இந்த 100 பேரை ஒரு 5 பேர் தர மாட்டாங்களா? 5 பேர் தான் நாங்க தேடுறது. லீடர்ஸ், லீடர்ஸ் வேணும். We want leaders. நீங்க யாரெல்லாம் லீடரா இருக்கணும், நீங்க யாரெல்லாம் பாண்டியன், நீங்க யாரெல்லாம் சோழன். இப்ப இவங்க நான் ஒரு விஷயத்தை இன்னொரு சொல்ல கடமைப்படுறேன். நாங்கள் எஸ்சி இல்லை, நாங்கள் தலித்தில்லை, இதெல்லாம் ஏன் இப்ப சொல்லணும்? அப்போ உளவியலாவே நம்ம அதுல இருந்து மீண்டு வரல. இப்ப நான் வந்து மற்ற சமூகங்களையோ இல்லை இங்க இருக்கிற மக்களையோ நான் எப்படி பார்ப்பேன் என்றால், அவர்கள் என்னிடத்துல வந்து பேசும்பொழுது நான் என்னுடைய கற்பனையிலே நான் வந்து பாண்டியனுடைய சிம்மாசனத்திலே அமர்ந்திருப்பேன். அவர்களை என் குடிமக்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அந்த ஒரு மைண்ட் செட்டை தான் நான் அவங்களை அணுகுவேன். நீங்க அப்படி ஒவ்வொரு இளைஞர்களும் நீங்க அப்படி அணுகி பாருங்க. உன் குடிமக்கள், உன் சொந்தங்கள், நீ பாண்டியனாக வீற்றிருக்கிறார், அவன் தான் லீடர். அப்படி யோசிச்சு பாருங்க. நான் தலித்துலன்னு சொல்லுவீங்களா? நான் எஸ்சி இல்ல அப்படின்னு சொல்லுவீங்களா? உங்களுடைய மன மாற்றம், உங்களை உளவியல் சிக்கல், அது அந்த உளவியல் சிக்கலை அடித்து தூர போடுங்க. நீங்க உங்களுக்கு நீங்களே வந்து நான் தான் பாண்டியன், நான் தான் சோழன், அதற்கான தகுதியும் திறமையும் நான் வளர்த்து கொண்டு நான் அந்த இடத்துக்கு இருக்கேன். அந்த இடத்துல இருந்து அவனை பாரு. நீ 2011 துப்பாக்கி சூடு நடக்கும் பொழுது இவங்க சொன்னாங்க, நாங்க அந்த ஸ்பாட்ல இருக்கோம், நானும் செல்வா பண்ணி எல்லாமே அங்க ஒரு ஷூட்டிங்க்கு போயிருந்தோம். ஒரு இளைஞர் கேட்கறான், அவங்க வந்து அடிச்சுட்டான். அடிச்சோன்னு இந்த இளைஞர் கேட்கறான், நாங்கெல்லாம் வந்து தாழ்த்தப்பட்டவங்கலாம் சும்மா நினைச்சியா? இது எவ்வளவு பெரிய மனநோய். அப்போ அடிக்க வரவனுக்கு ஏன்டா நீ கீழ்ச்சாதி தானே, உன்னை அடிச்சா என்ன? இவன் உளவியலாவே நான் கீழ்ச்சாதி தானே இவன். அப்போ இது எப்படி இந்த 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 தாக்குதல் நிறுத்தப்படும்? இது எப்படி புரிந்து உளவியல் ரீதியா சிந்திங்க எல்லாருமே. நீ உளவியல் ரீதியா இவனை வந்து கீழே வைக்கிற மாதிரி இவனே பேசுறான், அதை அவன் கட்டமைச்சு கொடுத்தது, இதை புரட்சி நினைச்சு இவன் பேசுறான். அது அவன் எதிர்த்தாப்புல இருக்கவனுக்கு அவன் எதுக்குமே லாயக்கு இல்லை. அவன் உன்னுடைய தகுதிக்கும் திறமையும் கம்பேர் பண்ணும்போது நீ தான் உலகத்தையே ஆண்டவன், நீ தான் கடவுள், எல்லாமே நீ தானே வரலாறு இருக்குல்ல.
அதுதானே உண்மை. அவன் அப்ப அவனுடைய உளவியல் எப்படி இருக்கும்? அப்ப இவன் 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 தன்னை உளவியலை கீழே வைக்கும் போது அவன் தன்னுடைய உளவியலை மேல வைக்கிறான். புரட்சின்னு பேசுறவன் எல்லாரும் என்ன பண்றான்னா இதே தான் உங்களுக்கு இது பண்றான். அவன் உளவியல் ரீதியா உங்களை பூரா கீழே வச்சுட்டு உங்களுக்கு புரட்சி செஞ்சு உங்களுக்கு இது பண்ற மாதிரி இவன் பேசிட்டு இருக்கான். இன்னொருத்தைக்கும் அவனுடைய உளவியலை உயர்த்தி அவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள் அப்படின்னு அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கான். சரியா? அப்ப இந்த மாதிரியான உளவியல் சிக்கல்கள், இந்த மாதிரியான அரசியல் கருத்துக்கள் அத்தனையுமே நாம் வந்து தமிழர் நடுவத்தினோட வாருங்கள், நாம் இதை பற்றி இன்னும் சிறப்பாக பேசி இன்னும் சிறப்பாக கலந்துரையாடி மிகச் சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை, ஒரு பொருளாதார கட்டமைப்பை நாம் வந்து நிகழ்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வலைப்பின்னலை உருவாக்க வேண்டும். அந்த வலைப்பின்னல் தான் நம் சமூகத்தையும் நம்மையும் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும், முன்னேற்றி செல்லும் என்று கூறி நிகழ்வுக்கு வந்த அனைவருக்கும் மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.